எனக்கு தனியா ஒரு புது டிவி. எங்க அண்ணனுக்கு என் மேலதான் எவ்வளவு பாசம். இப்படி ஒரு அண்ணன் கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன். புது டிவி, புது ரிமோட், கலக்குற மேனகா. இனி ரிமோட்டுக்காக எங்க அம்மை கிட்டையும் சண்டை போடாண்டா, எங்க மைனிக்காரி கிட்டையும் சண்டை போடாண்டா. புது ரிமோட் என் கையிலே. ஏ ராஜமந்திரி ராகமஞ்சரி மாயம்மா பேரு தலவலோட லேர் மேஸ்திரி.
ஆட்டமா போட்டுக்கிட்டு இருக்கா? ஆடு ஆடு, எத்தனை நாளைக்கு தான் இப்படி டான்ஸ் ஆடுதேன்னு நானும் பார்க்க தானே போறேன். ரமேஷ் அண்ணே, உங்க அண்ணன் கிட்ட கெஞ்சி கூத்தாடி மண்டாடினாலதான் உனக்கு இன்னைக்கு இந்த டிவி இந்த டான்ஸ் எல்லாம். இந்த ஆட்டம் எத்தனை நாளைக்குன்னு நான் பார்க்க தானே போறேன்.
டான்ஸ் ஆடி ஆடி டயர்டாவே ஆயிடுச்சு. சரி படுத்து தூங்குவோம். இனி நாளைக்கு காலையில சீக்கிரமா எந்திரிச்சு டிவியை ஆன் பண்ணி நாடகம் எல்லாத்தையும் வரிசையா பாத்திர வேண்டியதான்.
நல்ல பெரிய வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம வேலையை சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். எல்லாரும் தூங்கிட்டாங்கன்னு நினைக்க அணக்கமே இல்லாம இருக்குல்ல. நாம வந்த நேரம் தான் சரியான நேரம். ஆஹா, யாரோ வர மாதிரி இருக்க. நாம யாருக்கிட்டையுமே மாட்டிடக்கூடாது. ஆஹா போச்சு, நாம இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட போறோம். சீக்கிரமா எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
யார் அங்கே?
ஆஹா, நம்மள பாத்துட்டவா போலுக்க. நாம இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டோம். இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. இங்க இருந்து ரெண்டாவது தெருல இருக்க ராணி மாதிரில இருக்காவோ?
நான் ராணி இல்ல.
ஐயோ, அப்படின்னு நீங்க ராணி இல்லையா? நான் ஆளை மாத்தி சொல்லிட்டேன் பாத்துக்கிடுங்க.
நான் அப்படி சொல்ல வரல. நான் ராணி இல்ல, மகாராணி.
என்னது மகாராணியா?
என் சிரிப்பை பார்த்தாலே தெரியலையா? நான் தான் மகாராணி.
யாருக்கும் தெரியாம வந்த நம்ம இந்த அக்கா கிட்ட மாட்டிக்கிடுவோம்னு பார்த்தா நம்மள நிக்க வச்சு பாடு பேசிக்கிட்டு இருக்காவோ? ஒருவேளை இப்படி நம்மள நிக்க வச்சு பாடு பேசி மத்த எல்லாருக்கும் சிக்னல் கொடுக்காமலோ என்னவோ. இன்னைக்கு நாம எல்லார்கிட்டையும் மாட்டணும், அவ்வளவுதான்.
பயப்படாதே,
ஐயோ, என்னன்னே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்க.
இதுதான் என்னுடைய சாம்ராஜ்யம்.
ஏத்தாடி, மகாராணிங்கிற பேரு கரெக்டா தான் இருக்கு. என்ன பெரிய வீடு கட்டி வச்சிருக்காவோ.
இதில் உள்ள அனைத்து செல்வங்களும் எனக்கே சொந்தம்.
அப்ப இந்த வீட்டு ஓனர் இவங்க தானோ? ஐயோ, அப்ப நம்ம கையும் களவுமா ஓனர் கிட்ட மாட்டிக்கிட்டோமே. நம்மள இன்னைக்கு அடிச்சு துவைச்சு துவம்சம் பண்ணிட போறாவோ. ஆனா இவ்வளவு நேரமா இப்படி நிக்க வச்சு பாடு பேசிக்கிட்டு இருக்க மாட்டா அவள. இந்நேரத்துக்கு நம்மள அடிச்சு துவைச்சு துவால உரிச்சு தொங்க விட்டுருப்பாவள.
எனக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றதுனா ரொம்ப பிடிக்கும். உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தாரேன்.
மகாராணி என்ன சொல்லுவீங்க?
ஆமா, இந்த சாம்ராஜ்யத்துல இருக்கப்பட்ட எல்லாருமே நல்ல சந்தோஷமா இருக்கணும். எதுக்குமே கஷ்டப்படவே கூடாது. உனக்கு என்னென்ன பொருள் வேணுமோ இங்க இருந்து எடுத்துட்டு போகலாம்.
ஆஹா, மகாராணிக்கு எவ்வளவு பெரிய நல்ல மனசு. என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துட்டு போன்லாம் சொல்லுதாங்க. அப்படின்னா நமக்கு இன்னைக்கு நல்ல நேரம் தான். ஆஹா, இது என்ன திடீர் குழப்பம்? வயிற்றுக்குள்ள கடமுடான்னு சத்தம் கட்ட மாதிரி இருக்கு. அட மறந்தே போயிட்டேன் பத்தியா. வேலைக்கு வர்ற நேரமா பார்த்து சாப்பிடதையே மறந்துட்டோம். அதான் வயிற்று பசியில வயிற்றுக்குள்ள இருக்கப்பட்ட சிறுகுடலும் பெருகுடலும் தண்டனக்கா டனக்கிட்ட காணு ஆட்டம் போட்டு நடக்காவோ.
உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு.
எம்மாடி, வேற ஒண்ணு இல்ல, நான் இப்படி வேலைக்கு வர்ற அவசரத்துல சாப்பிடறதுக்கே மறந்துட்டேன் பாத்துக்க. அதனால வயிற்று பசியில வயிற்றுக்குள்ள ஒரே கடமுடா கடமுடான்னு சத்தம் கேட்டுட்டே கிடக்குமா. ஒரு சட்டியில கொஞ்சம் போல பழைய கஞ்சி இருந்தா தாமோ, கொஞ்சம் ரெண்டு மூணு உள்ளியும் ஒரு பச்சை மிளகாய் இருந்தாலும் போதும்.
என்னது, பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் வேணுமா? என்கிட்ட பொண்ணும் பொருளும் கேப்பான்னு நினைச்சேன், கடைசியில பார்த்தா இப்படி பழைய கஞ்சியை கேட்டுக்கிட்டு இருக்க.
அதான் சொன்னோம்லாமோ, வேலைக்கு வர்ற அவசரத்துல சாப்பிடாம வந்துட்டோம்னு. வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் எனக்கு தேவையான பொருளெல்லாம் நான் அந்த சாக்கு மூட்டையில போட்டு எடுத்துட்டு போறேன்.
உன் உழைப்பை கண்டு நான் வியக்கிறேன். உனக்கு பழைய கஞ்சி என்ன, சிக்கன் பிரியாணியே தருகிறேன்.
என்னது, சிக்கன் பிரியாணியா?
ஆமா, சிக்கன் பிரியாணி தான். எங்க வீட்டு ஃப்ரிட்ஜ்ல இருக்கு. நான் லேசா சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன்.
அடிச்சாண்டா லக்கி பிரைஸ். பழைய கஞ்சி கேட்டா இந்த அம்மா நமக்கு சிக்கன் பிரியாணியே தாரேன்னு சொல்லுதாவோ. சிக்கன் பிரியாணியா இன்னைக்கு பயங்கரமா ருசிக்கிறோம். மகாராணி மேடம், சிக்கன் பிரியாணி கூட ஒரு பார்சல் கிடைக்குமா?
என்னதே, கூட ஒரு பார்சல் பிரியாணி வேணுமா?
ஆமா, என் ஃப்ரெண்டு பக்கத்து வீட்டுல களை வாங்கிட்டு இருக்கான். அவனுக்கும் சிக்கன் பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் பாத்துடுங்க. அதனாலதான் கேட்டேன்.
தருகிறேன். பசி என்றால் நான் அனைவருக்கும் உதவி செய்வேன். இந்தா வாங்கிக்க, நீ கேட்ட ரெண்டு பிளேட் சிக்கன் பிரியாணி.
நான் பார்சல் பண்ணலாமா கேட்டேன், நீங்க தட்டுல வச்சு தந்திருக்கிய.
வயிறு பசிக்குன்னு சொன்னீங்கல்ல, அதனால தான் தட்டுல போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிடுற அளவுக்கு சாப்பிட்டுட்டு மீதியை இந்த பையில போட்டு பார்சல் பண்ணி எடுத்துட்டு போங்க.
ஆஹா, சொன்ன மாதிரி இந்த மகாராணி ரொம்ப நல்ல தங்கமான மனசுக்காரங்க தான். சாப்பிடுறதுக்கு பிரியாணியை சூடாக்கி தட்டுல போட்டு தந்திருக்காங்க. அப்புறம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா மீதியை பார்சல் பண்றதுக்கு ஒரு பையன் தந்திருக்காங்களே.
இங்கிருந்து உனக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் நீ எடுத்து செல்லலாம்.
ஆ சரிங்கம்மா, நான் எனக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துக்கிடுதேன்.
இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க.
ஆஹா, பித்தளை குடம், பிரியாணி அண்டா.
இன்னும் தேவையான பொருட்களை நீ தாராளமாக இங்கிருந்து எடுத்து செல்லலாம். என் சாம்ராஜ்யத்தில் இருக்கப்பட்ட அனைவரும் கஷ்டப்படவே கூடாது.
ஆமாம்மா, சாக்கு முட்டையில எல்லாத்தையும் வச்சு அள்ளிட்டு போறேன்.
பாவம் இந்த ஆளு சாம்ராஜ்யத்துக்கும் சாக்கு முட்டைக்கும் வித்தியாசம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்காரு.
இந்த வீட்டுல இருந்து வேற யாரு பாக்கிறதுக்கு முன்னாடி நாம இந்த பிரியாணி அண்டா, பித்தளை பாத்திரம், பிரியாணி எல்லாத்தையும் சாக்கு முட்டையில வச்சு கெட்டிட வேண்டியதுதான். வந்த வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிட்டுமா, நான் கிளம்புதே போயிட்டு வரேனா.
ஆ, சென்று வாருங்கள்.
யாத்தாடி, யாரு கண்ணிலையும் படத்துக்கு முன்னாடி இங்கிருந்து எஸ்கேப் ஆயிரணும். யாரோ நடந்து வர மாதிரி சவுண்டு கேக்கு.
இருட்டுல யாரோ நடந்து போற மாதிரி சத்தம் கேட்கல. சரி, முதல்ல லைட்ட போடுவோம்.
ஐயோ, போட்டுட்டாவல லைட்ட.
ஆ, இது யாரு வீட்டுக்குள்ள புது ஆளு?
ஏம்மா, எனக்கு எதுவுமே தெரியாதுமா.
ஆமா, நீர் யாரு? எப்படி எங்க வீட்டுக்குள்ள வந்தீரு?
வாசல் கதவை திறந்துதாம்மா வீட்டுக்குள்ள வந்தேன்.
ம், களவாணி பையா, தலையில ஒரு சாக்கு மூட்டை, கையில ஒரு பைய, எங்க வீட்டுல இருந்து எல்லாத்தையும் களவாண்டிட்டு போகலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கீரோ?
எம்மாடி, அதான் சொல்லுதாம்லாமோ, எனக்கு எதுவுமே தெரியாது.
என்னது உமருக்கு ஒண்ணும் தெரியாதா?
ஆமாம்மா, எனக்கு எதுவுமே தெரியாது. நான் அந்த வீட்டுக்கு கடை வாங்கலாம்னு தான் வந்தேன். ஆனா அந்த அன்னைக்கே உள்ள மகாராணி அவங்கதான் எல்லா பொருளையும் எனக்கு எடுத்து தந்தாவோ.
என்னது மகாராணியா?
ஆமா, அந்த அன்னைக்கே உள்ள அவங்கதான் மகாராணி.
ஹம், மகாராணியாவது மண்ணாங்கட்டியாவது. மேனகா, இவ என்னத்துக்கு இங்க நிக்கா?
இந்த மகாராணி தாமா எனக்கு எல்லா பொருளையும் இந்த சாக்கு மூட்டையில எடுத்துட்டு போகிறதுக்கு தந்தாவோ. அப்புறம் எனக்கு வயிறு பசிக்குன்னு சொல்லிக்கிட்டு பழைய கஞ்சி தாமோ நான் கேட்டேன். ஆனா இந்த மகாராணி தான் எனக்கு சிக்கன் பிரியாணி தந்தாவோம்மா. அதை தாமா இந்த பையில பார்சல் பண்ணி வச்சிருக்கேன்.
எத்தே, என்னங்க சீக்கிரமா வாங்க.
ஐயையோ, எல்லாரையும் கூப்பிடுதாவல. நம்ம இன்னைக்கு துவைச்சு தொங்க விட்டுருவா போலுக்க.
என்னதுக்கு மருமவள நல்லா தூங்கிட்டு இருந்த நேரமா பார்த்து எல்லாத்தையும் எழுப்பி விடுதா?
ஆமாட்டி, என் கனவுல இப்பதான் சிலுக்கு வந்தா, அதுக்குள்ள என்ன ஏங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டா.
ஹம், இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு? இவரு என்னடா சிலுக்க பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு.
யாவட்டி எங்க எல்லாரையும் எழுப்பி விட்டா என்ன விஷயம்னு சொல்லு.
ஆ, அங்க பாருங்க.
இட்டி பழைய பொருள் எல்லாம் போட்டு கிழங்கு வாங்கணும்னா நாளைக்கு வாங்க வேண்டியதுதானே?
அட கூறுகட்ட மனுஷா, அந்த ஆளு கிழங்கு விக்க வரல, நம்ம வீட்டுல இருந்து பொருள் எல்லாம் களவாண்டிட்டு போறதுக்கு வந்திருக்காரு.
என்ன மருமவள சொல்லுதா? களவாணி பயலா?
இங்க பாருங்கம்மா, எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த மகாராணி தான் எல்லா பொருளையும் எனக்கு எடுத்து தந்தாவோ.
என்னது மகாராணியா?
ஆமாத்தே, நான் நிக்காவல்ல உங்க மவ, அவதான் மகாராணியா.
ஆ, என்னடி சொல்லுதா? ஆமாங்க ஐயா, அந்த மகாராணி மேடம் தான் எனக்கு எல்லா பொருளையும் எடுத்து தந்தாவோ. அப்புறம் பிரியாணியும் பார்சல் பண்ணி தந்தாவோ.
என்னது பிரியாணியா?
ஆமா பாட்டி, ரெண்டு பிரியாணி எடுத்து தந்தாவோ. ஒரு பிரியாணியை தின்னுட்டு இன்னும் ஒரு பிரியாணியை பார்சல் பண்ணி வச்சிருக்கேன்.
இவன் என்ன கண்ணை மூடிக்கிட்டே நிக்கா? மேனகா, ஏன் மேனகா?
எடி, என்னடி ஆச்சு உனக்கு? இப்படி கண்ணை மூடிக்கிட்டு நின்னுட்டு நிக்கா? எடி மேனகா,
ஐயோ, என் தங்கச்சிக்கு என்னாச்சு?
மேனகா, எடி மேனகா, கண்ணை முழிச்சு பாருடி.
மகாராணி, கண்ணை முழிச்சு பாருங்க. நீங்க தான் எல்லா பொருளையும் எனக்கு எடுத்து தந்தீங்கன்னு உண்மையா சொல்லுங்க.
ஆமா, நான் தான் மகாராணி.
ஏன் மகாராணி, என் மண்ணங்கட்டி கண்ணை திறந்து பாரு.
நான் எங்க இருக்கேன்?
அடி பாதவதி, எங்க இருக்கேன்னு கேக்கா?
மகாராணி, உண்மையை சொல்லுங்க மகாராணி.
மகாராணியா?
தங்கச்சி, என்னமாச்சு உனக்கு?
இவ்வளவு நேரமா நின்னுகிட்டே கனவு கண்டுட்டு தூங்கிக்கிட்டே இருந்திருக்கா.
ஆஹா, எங்க அம்மா எனக்கு சீதனமா தந்த பித்தளை குடமும் பிரியாணி பாத்திரமும்.
ஏம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியாதுமா. அடிக்காதியா, என்ன அடிக்காதியா?
உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் வீட்லயே வந்து களை வாங்கறதுக்கு வந்திருப்பா.
ஏம்மா, என்னம்மா ஆச்சு? எதுக்குமா இந்த ஆளை போட்டு அண்ணனும் மைனியும் அடிச்சுக்கிட்டு இருக்காவோ? தூர போட்டியங்க. உங்க அண்ணன் வாங்கிட்டு வந்த பிரியாணியை நாளைக்கு காலையில சூடு பண்ணி திங்கலாம்னு வச்சிருந்தேன். அதுக்குள்ள அதை பார்சல் பண்ணி இந்த களவாணி பயல்கிட்ட கொடுத்திருக்கா. இங்க பாருமா, நான் ஒண்ணும் பிரியாணி அந்த ஆள்கிட்ட கொடுக்கல.
இல்லம்மா, அந்த அம்மா தாமா பிரியாணி பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தாவோ.
இந்த களவாணி பயலுக்கு வாயில வர்றது அவ்வளவு பொய்.
மகாராணி, நீங்களே இப்படி எல்லாம் போய் பேசலாமா?
என்ன, அந்த களவாணி பையன் நல்ல பொய் சொல்லுதாம்னே, அவன் வாயிலேயே நாலு குத்து கொடுனே. என் மருமகளுக்குள்ள பாத்திரம் எல்லாத்தையும் நீ களவாண்டிட்டு போயிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா நான் திங்கலாம்னு வச்சிருந்த பிரியாணிய பார்சல் பண்ணி களவாண்டிட்டு போலாம்னு நினைச்சா பத்தியா? இந்த வாங்கிக்க.
அடி பாவிகளா, அம்மையும் மவளும் கூட்டு களவாணிலாம் இருக்காவோ? அப்படின்னா கள்ளன அட்ரஸ் கொடுத்து வீட்டுக்கு வர வளைச்சி எங்களை பாத்திர பண்ட எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து அடிப்பிரோளோ போலுக்க.
யாத்தாடி, இவ்வளவு மிதிக்க மிதியில நான் தின்ன சிக்கன் பிரியாணி லெக் பீஸோட வாய் வழியா வந்துரும் போலுக்க. இதுக்கு மேலேயும் என்னால இவங்க கிட்ட அடி வாங்க முடியாதுப்பா. எப்படியாவது தவழ்ந்து போயாது எஸ்கேப் ஆயிரணும்.
இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வந்துடாத, ஓடிய போயிரு.
எப்பாடா, பிரியாணி அப்படியே தான் இருக்கு.
ஏ chinna ponnu, நீ எங்க போறா? அந்த கள்ளன் அப்பதே தப்பிச்சு ஓடி போயிட்டான், நீங்க வா.
இங்க பாருங்க, நான் ஒண்ணும் அந்த கள்ளனை பிடிக்க போகல, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஆ, என்னடி சொல்லுதா? உங்க அம்மா வீட்டுக்கு போறியா?
ஆமா, என்னால இனிமேல் இந்த வீட்டுல இருக்கவே முடியாது.
மைனி, அதான் கள்ள எந்த பொருளையுமே களவாண்டிட்டு போகல இல்ல, அப்புறம் என்னத்துக்கு இவ்வளவு கோவப்படுதீங்க?
இங்க பாருங்க, உங்க தங்கச்சி இந்த வீட்டுல இருந்தா என்னால நிம்மதியாவே இருக்க முடியாது.
என்ன மைனி, ஏன் மேல இவ்வளவு பழிய தூக்கி போடுதீங்க? நான் உங்களை என்ன பண்ணுனேன்?
இங்க பாரு, இப்படி அழுது பம்மாத்து வைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. உங்க தங்கச்சி அவங்க மாமியார் வீட்டுல இருந்து இங்க வந்திருக்காள், அதே மாதிரி நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மருமவள, அப்படியெல்லாம் சொல்லாத மருமவள, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம்.
ஆமா chinna ponnu, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம்.
இங்க பாருங்க, நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா உங்க தங்கச்சி இந்த வீட்டுல இருக்க கூடாது. இல்லன்னா உங்க தங்கச்சி இந்த வீட்டுல இருக்கிறது வரைக்கும் நான் எங்க அம்மா வீட்டுலதான் இருப்பேன். உங்க தங்கச்சி இங்க வந்து நிம்மதியா இருக்கணும்னா எனக்கு நிம்மதி இல்லாம போயிரும். அதனால நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
chinna ponnu, வீட்டை விட்டு போவாத.
மருமவள, வீட்டை விட்டு போகாத மருமோளே. ஆமா மைனி, நாளைக்கு காலையில வர இடியாப்பம் சுட்டு தாரேன்னு சொன்னேன்ல, வீட்டை விட்டு போகாதீங்க.